நான் அந்த அசோலா விதைகளை என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு பக்கெட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கு ஒரு சாம்பிளுக்கு ஒரு சின்ன ஒரு பாத்திரத்தில் வெசில்ஸில் வந்து நான் வச்சுருக்கேன். பாருங்கள், அந்த சீட்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் நிறைய தான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ இதில் உங்களுக்கு கொஞ்சத்தை மட்டும் நான் காமிச்சிருக்கேன். சரிங்களா? அந்த சீட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஸோ இந்த சீட்ஸ் போடுறதுனால கோழிக்கு வந்து தீவன செலவும் கம்மியாகும், தென் எடையும் கூடும், முட்டை ஏற்பு திறனும் அதிகரிக்கும். ஸோ அந்த அசோலா சீட்ஸ் அந்த இலைகள் பார்த்தீங்கன்னா அது வந்து இந்த இந்த மாதிரி சின்ன பக்கெட்டில் இப்போதைக்கு நான் போட்டு வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு நான் பெட்டு ஏதாவது வாங்கி நான் அதை அரேஞ்ச் பண்ணிடுவேன். ஸோ அந்த சாம்பிளை பாருங்கள். இதை சாப்பிட்றதுனால முட்டை ஏற்பு திறனும் அதிகரிக்கும், கோழிகள் வந்து எடையும் கூடும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அது வந்து நல்ல ஒரு இதாகவும் இருக்கும். நான் ரெண்டு பக்கெட்டில் போட்டிருக்கேன். இந்த பக்கெட்டில் என்ன பண்ணியிருக்கேன்னா கொஞ்சம் மண் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் போர் மண்ணும் கொஞ்சம் போட்டு சாணியை கரைச்சி ஊற்றிருக்கேன். சரிங்களா? ஸோ சாணியை வந்து நல்லா காஞ்சி ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் அதை கரைச்சி ஊற்றணும். ஓகேங்களா? ஸோ அப்படி ஊற்றுனதுக்கப்புறம் இந்த விதையை போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா அந்த கொஞ்சம் அந்த கடலை புண்ணாக்கு கொஞ்சம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். தென் அந்த அசல் அந்த அசோலா சீட்ஸ் இருக்குல்ல, அந்த இலைகளும் கொஞ்சம் வச்சுருக்கேன். சரிங்களா? ஸோ என்ன பண்ணோன்னா இந்த கடலை புண்ணாக்கு வந்து கோழிகளுக்கு ரொம்ப நல்லது, முட்டை ஏற்பு திறன் வந்து ரொம்ப அதிகரிக்கும். சரிங்களா? ஸோ நான் அதனால என்ன பண்ணுவேன், கருவாடு தூள் சேர்ப்பேன். ஸோ இந்த அந்த கடலை புண்ணாக்கு சேர்ப்பேன். இப்போ அசோலா விதைகளும் இப்போ நம்மளுக்கு கிடைக்கிறனால அதையும் நான் போட்டிருக்கேன். ஏன்னா நெக்ஸ்ட் ஒன்று ஏன்னா வெயிலில் கொண்டு வந்தனால இப்போதைக்கு அந்த பக்கெட்டில் போடுவோன்னு போட்டு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் ஏதாவது பெட் ஏதாவது அரேஞ்ச் பண்ணி நான் போடுவேன். ஸோ அப்படி போட்டதுனால நம்மளுக்கு அது கொஞ்சம் ரெகுலராக ஒரு செவன் டேஸ்க்கு அப்புறம் தான் அதை எடுக்கணுமா. ஸோ நான் என்ன பண்ணேன், இப்போ கொஞ்சம் சாம்பிள் மட்டும் நான் எடுத்திருக்கேன். சரி போட்டு பார்ப்போமே எப்படி இருக்குன்ட்டு, அது எப்படி சாப்பிடுவோன்ட்டு. ஸோ அந்த மாதிரி சாம்பிள் மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? ஸோ இந்த இது போடுறனால நம்மளுக்கு வெயிட்டும் அதிகரிக்கும், முட்டை ஏற்பு திறனும் அதிகரிக்கும். ப்ளஸ் இன்னொன்று, அந்த கோழிகளுக்கு புரோட்டீன் வந்து நல்லா கிடைக்கும், நார்ச்சத்து கிடைக்கும், அயன் சத்து கிடைக்கும். ஸோ அது ரொம்ப நல்ல ஒரு வலிமையாக இருக்கும், நல்ல பார்க்கவே நல்லா இருக்கும் கோழிகள். ஸோ இந்த மாதிரி கடலை புண்ணாக்கும் நம்ம சேர்க்கறதுனால கோழிகள் வந்து எப்பவுமே வெயிட்டும் அதிகரிக்கும். ப்ளஸ் வந்து இன்னொன்று என்ன சொல்லணும்னா, அந்த முட்டை போடுறது வந்து ரெகுலராக கண்டினியூஸாக போடும். எந்தவித கொழுப்பு ப்ராப்ளம்ஸ் இருக்காது, எந்தவித இதுவுமே இருக்காது. ஏன்னா நான் பார்த்து பார்த்து நான் கொடுப்பேன், நிறைய வீடியோஸ் எல்லாமே நான் போட்டிருக்கேன். ஸோ அப்படி கொடுக்கறதுனால கோழிகள் வந்து எப்பவுமே ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த அசோலா இலைகள் போடுறதுனால நம்மளுக்கு தீவன செலவு கம்மியாகும். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி பண்ணுறதுனால கோழிகள் எப்பவுமே எடையை நல்லா கூடும். இன்னொன்று போக ஒரு சிலர் கறி டேஸ்ட் கறிக்காண்டி வளர்ப்பாங்களே, அவங்களும் இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா கறியும் டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது முட்டையோட அந்த புரோட்டீனு, முட்டையில் இருக்கிற சத்துக்கள் அதுவும் நல்லா இருக்கும். ஏன்னா அசோலா இலைகள் அவ்வளோ ஒரு சத்து இருக்குது, அதே போல் இந்த கடலை புண்ணாக்குலேயும் அவ்வளோ ஒரு சத்து இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணுறதுனால கோழிகள் வந்து நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும், நல்லா சாப்பிடும். ஸோ அந்த தண்ணியில் நல்லா ஊற வைக்கும் போது ஓரளவு நல்லா கட்டியாகவே இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணுறதுனால கோழிகள் வந்து எப்பவுமே நல்லா இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த